விளையாட்டு வீரர்கள் அணியின் அதிகாரப்பூர்வ லட்சுமி கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தன் பொற்கரங்களால் எல்லோரும் எழுச்சு மிக கடலோசங்களுக்கு இடையிலே இப்போது வெளியிடுகிறார் புரட்சி தலைவர் எம் அவர்களையும் இணையம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விளையாட்டு வீரர்கள் அணி வெற்றியணியை உதன் மூலமாக கிராமத்தில் இருந்து நகரம் வரை இருக்கின்ற இளைஞர்கள் இந்த இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியிலே தங்களை இணைத்துக் கொண்டு அந்தந்த பகுதியிலே சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளங்க இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைய தினம் கழகத்தின் சார்பாக நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம் இன்றைக்கு விளையாட்டு என்பது நல்ல உடல் ஆலோக்கியத்தை உருவாக்குவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உடல் வலிமையை உருவாக்க இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைக்கு கழகத்தின் சார்பாக நாங்கள் வெளியிட்டு விளையாட்டு வீரர்கள் அணியில் இடம்பெறுகின்றவர்கள் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு ஒரு உணர்வோடு இணைந்து விளையாட்டுகளை விளையாடுகின்ற பொழுது மத நல்லிணக்கை மத நல்லிணக்கம் ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான அணியை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம் என்பதை தெரிவிக்கின்ற அதேபோல மாண்பு அம்மாவோடைய அரசு இருக்கின்ற பொழுதே மாநில பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக மாநில திரவியம் புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாளை ஒட்டி அனுசரிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதை அம்மாவுடைய அரசு வரை வெற்றிகரமாக செயல்பட்டோம் இன்றைக்கு பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை இதையின் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்டது அம்மா வழியிலே வந்த அம்மாவுடைய அரசு அதை கடைபிடித்து மாநில பெண்கள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு அதை சிறந்த முறையிலே நாங்கள் செயல்படுகிறோம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் நாள்தோறும் பள்ளியிலே பிடிக்கின்ற குழந்தைகளுக்கு காலாவது ஆளாவது இந்த ஆட்சியிலே சிறுமை முதல் மூதாட்சி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது

பார்த்தாலும் ஒரு கொடூரமாக பார்க்க முடியும் வெளியிட்ட செய்தி நாம் பெற்றிருந்த சம்பவங்கள்

பெண் படிக்கின்ற நல்ல வழங்கி இனி சிறுமைகளுக்கு பள்ளியிலே படிக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு எவ்வித பாடல் முன்கொடுமைக்கு ஆளாகாமல் அவரை வேண்டுகோளாக தண்டனை வழங்க வேண்டும் முன்னேற்ற பெண்களுக்கு பாதுகாப்பு அரசு அரசாங்கம் ஏழக பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய பெருநகர சென்னை பெயர் பெற்ற கோயம்புத்தூர் நகரம் பெற்றோம் ஏழக பெண் குழந்தைகள் பாலியல் விடுக்குறதுக்காக

பெண் பெண்களின் உரிமையை காத்துவார் பெண்களில் பெண் விடுதலை பெண்களை பாதுகாப்புடன் கல்விப்பாடு கொடுத்து பெண் குழந்தையை செய்கின்ற அந்த செயலிலிருந்து பெண் குழந்தை பெருமை

I'm able to really thank you எனப்பாடியார் அவர்கள் தன் பொற்கரங்களால் எல்லோரும் எழுச்சி மிக கரகோஷங்களுக்கு இடையிலே இப்போது வெளியிடுகிறார்

வெற்றியணியை இதன் மூலமாக கிராமத்தில் இருந்து நகரம் வரை இருக்கின்ற இளைஞர்கள் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணியிலே தங்களை இணைத்துக் கொண்டு அந்தந்த பகுதியிலே சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளங்க இந்த விளையாட்டு வீரர்கள் அணி தினம் கழகத்தின் சார்பாக நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம் இன்றைக்கு விளையாட்டு என்பது நல்ல உடல் ஆரோக்கியத்தை உருவாக்குவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உடல் வலிமையை ஒரு விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைக்கு கழகத்தின் சார்பாக நாங்கள் வெளியிட்டு விளையாட்டு வீரர்கள் அணியில் இடம் பெறுகின்றவர்கள் மரத்திற்கும் அப்பாட்மெண்ட் ஒரு உணர்வோடு இணைந்து விளையாட்டு விளையாடுகின்ற பொழுது மத நல்லிணக்கை மத நல்லிணக்கம் ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான அணியை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்ற என்பதை தெரிவிக்கின்ற அதே போல

பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்டது அம்மா வழியிலே வந்த அம்மாவுடைய அரசு அதை கடைபிடித்து மாநில பெண்கள் மாநில குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு அதை சிறந்த முறையிலே நாங்கள் செயல்படுகிறோம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் நான்தோறும் பணியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு பாலியல் மென்கொடுமைக்கு ஆளாவது சிறுமை முதல்டுமைக்கு ஆளாவது வேதனை அளிக்கிறது அண்ணா திராவிட ஆட்சி இரும்பு கரும் கொண்டு அடக்க இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுகின்ற பெண்கள் பாதுகாப்பாக இருந்த மாநிலம் என்ற பெயரை காலமாக வேதனை மகிழ்ச்சி அளிக்கிறது எங்கே பார்த்தாலும் பெண்கள் ஆளாவது ஒரு கொடூரமாக பார்க்க செய்தி

பெருநகரம் சென்னை பெயர் பெற்ற கோயம்புத்தூர் நகரம் பெண்களுக்கு பெண் குழந்தைகள் பாலியல் பெண்கள் அரசு வைத்து பாதுகாப்பு சிறுமைகளுக்கும் பெண்களுக்கும் பலர் வேண்டும் என்று இந்த நேரத்தில் அதே போல மாண்பு அம்மாவை பல்வேறு திறன்களை பெண்களுக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய பாதுகாப்புக்காக பெண்மீனை பெண்களின் உரிமையை காத்தார் பெண்கள் பெண் விடுதலை பெண்களின் பாதுகாப்பார்

about? А Нет,